வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே ரிஷப ராசிக்காரர்கள் என்பது ஒரு மலை போல உறுதியான மனநிலை கொண்டவர்கள். அவர்கள் எதை பற்றியும் முடிவு செய்துவிட்டால் உலகமே எதிர்த்தாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். அவர்களின் குணாதிசயம் ஒரு பாறை போல் உறுதியும் ஒரு மலரின் வாசனை போல் மென்மையும் கொண்டது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சொற்றொடை மற்றும் நம்புவார்கள். செய்வது என்றால் சிறப்பாக செய்வேன். அவர்களின் எண்ணங்கள் தங்கம் போல மதிப்புடையது. அவர்களின் பொறுமை ஒரு பெரும் சொத்து. அவர்களின் உழைப்பே அவர்களின் அதிர்ஷ்டம். அவர்கள் எப்போதும் ஒரு நிலையான வெற்றியின் வடிவம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் மனம் ஆழமாயும் அமைதியாகவும் இருக்கும். அவர்கள் வெளிப்படையாக அமைதியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு தீப்பொறி எரிந்து கொண்டே இருக்கும். அந்த தீப்பொறியே அவர்களை முன்னேற்றும். அவர்களின் மனதில் ஒவ்வொரு கனவும் நிதானமாக நனவாகும். அவசரமில்லை, ஆனால் உறுதி மிகுந்தது. ஏனென்றால் அவர்கள் நம்பிக்கையை மிகுந்த மரியாதையுடன் கையாளுவார்கள். ஒருவர் அவர்களின் நம்பிக்கையை பெற்றுவிட்டால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அவர்களின் பக்கம் நிற்பார்கள். அதே போல ஒருவரால் ஏமாற்றப்பட்டால் அந்த நம்பிக்கையை மீண்டும் திரும்ப பெற முடியாது. அவர்களின் மனதில் அன்பு ஆழம் கொண்டது, ஆனால் காயம் ஆழமானது. மேலும் அவர்களின் வாழ்க்கை நோக்கம் எளிமையானது, ஆனால் மிகப்பெரியது. அமைதியாக உழைத்து அழகாக வாழ்ந்து நிலையாக நிலை பெறுவது. ஏனென்றால் அவர்கள் எதை செய்தாலும் அதில் அழகு தேடுவார்கள். அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் ஒரு கலைப்பாகமாக ஆக்க முயல்வார்கள். வீட்டில், வேலையில், உறவுகளில் அவர்கள் ஒழுங்கு, பொறுமை, அழகு, நேர்மை ஆகியவற்றை சேர்ப்பார்கள். அவர்களின் குரலில் மென்மை இருக்கும், ஆனால் அவர்களின் முடிவுகளில் உறுதி இருக்கும். தங்கள் வாழ்க்கையை ஒரு சுய கட்டுமான கோட்டையாக உருவாக்குவார்கள். ஒவ்வொரு வெற்றியும் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் அவர்களின் உழைப்பின் கையெழுத்து. அதிலும் முக்கியமாக ரிஷபராசி என்பது பணம், சொத்து, நிலை, நிம்மதி ஆகியவற்றின் அடையாளம். அவர்கள் தங்களின் உழைப்பால் பணம் சேர்ப்பார்கள், ஆனால் அதில் பெருமை கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு பணம் என்பது வெறும் ஆடம்பரம் அல்ல, அது பாதுகாப்பும் மன அமைதியும். அவர்கள் முதலீடு செய்வது அறிவுடன், செலவு செய்வது மன நிறைவுடன், சேமிப்பது செய்வது முன் திட்டமிடலுடன். ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு நாள் பணக்காரர் என அழைக்கப்படும் தருணம் வருவது நிச்சயம். அவர்களின் செல்வம் மெதுவாக ஆனால் உறுதியான அடிப்படையில் வளர்கிறது. ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை ஒரு மெதுவான மலையேற்றம் போல இருக்கும். தொடக்கத்தில் சவாலாக இருக்கும், ஆனால் உச்சியில் சென்றவுடன் அவர்கள் காட்சி மையமாக மாறுவார்கள். அவர்கள் எந்த துறையிலே சென்றாலும் மிகுந்த நம்பகத்தன்மை மற்றும் தொடர்ச்சி மூலம் உயர்வார்கள். அவர்கள் மேலாளராக இருந்தால் அன்புடன் ஆளுவார்கள். தொழிலதிபராக இருந்தால் நேர்மையுடன் வளர்ப்பார்கள். ஊழியராக இருந்தால் உழைப்பின் அடையாளமாக இருப்பார்கள். அவர்கள் பணியில் எப்போதும் நிலைத்தன்மை விரும்புவார்கள். வேகத்தை அல்ல, ஆனால் நிலைநிறுத்தத்தை. அவர்கள் ஒரு இடத்தில் நின்று உலகத்தையே மாற்றும் சக்தி உடையவர்கள்.
ரிஷபராசிக்காரர்களின் அன்பு வாழ்க்கை மிக ஆழமானது. அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழு மனதாலும் நேசிப்பார்கள். அவர்கள் உறவை பாதுகாக்க தெரிந்தவர்கள். அவர்களின் அன்பு வாக்குகளால் அல்ல, செயலால் வெளிப்படும். குடும்பத்தில் அவர்கள் அமைதி, பாதுகாப்பு, அன்பு ஆகியவற்றின் தூண்கள். அவர்கள் தங்களுடைய குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்வார்கள். அவர்களின் பிள்ளைகள், வாழ்க்கை துணை, பெற்றோர் எல்லோருக்கும் அவர்கள் ஒரு நம்பிக்கை மலை. அவர்களுக்கு குடும்பம் என்பது வெறும் இரத்த உறவல்ல, அது ஒரு ஆத்ம உறவு. அவர்கள் வாழ்வில் வீடு என்பது ஒரு தெய்வீக இடம். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் வெளியே பொருளாதார சிந்தனையாளராக தோன்றினாலும் அவர்கள் உள்ளுக்குள் மிகவும் ஆன்மீக ஆழம் கொண்டவர்கள். அவர்கள் கடவுளை நாடுவதில்லை, ஆனால் கடவுள் தாமாகவே அவர்களிடம் வந்து நிற்பார். ஏனென்றால் அவர்களின் இதயம் சுத்தமானது, நம்பிக்கையால் நிரம்பியது. ஆன்மீகம் எனும் சொல்லை வெளிப்புற சடங்காக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் அதை உள் அமைதி என உணர்வார்கள். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் தோல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விழுந்தாலும் எழுந்து நிற்பார்கள். அவர்கள் அழுதாலும் மீண்டும் சிரிப்பார்கள். அவர்கள் தடைகள் வந்தாலும் அதையே படியாக மாற்றுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம். மெதுவாக நடந்தாலும் திசை சரியாக இருந்தால் உச்சியை அடையலாம். 2040க்குள் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு அரச மாளிகையாக மாற்றுவார்கள். அதன் அடித்தளம் அமைப்பு, அதன் சுவர்கள் நம்பிக்கை, அதன் கூரை தெய்வ அனுக்கிரகம். அவர்கள் உண்மையில் நிலைத்த வெற்றியின் ராஜாக்கள். அது மட்டுமில்லாமல் எடுத்த வேலை அதிக முயற்சி எடுத்தும் நிறைவேறாது. நீண்ட பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிரிகளால் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் வேலைகள் சுமூகமாக நடக்கும். முக்கியமான விஷயங்களில் அவசர முடிவுகளை எடுப்பது நல்லதல்ல. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். முருகனை வழிபடுவது அற்புதமான முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். லாபம், அனுகூலம், முதலீடுகள், பணவரவு உண்டாகும். நீண்ட மாதங்களாக எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்து விஷயங்களில் வெற்றிகள் ஏற்படும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். இதுவரை நிறைய காரியங்கள் தடைப்பட்டு வந்திருக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் ஏற்படும். வங்கிகளில் கடன் வாங்கியவர்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்திருப்பீர்கள். கடன்களை கட்ட யாரேனும் உதவி செய்யும் யோகங்கள் ஏற்படும். தாய் வழி தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தும். பெற்றோர் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மன வருத்தங்கள், சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். முதுகு தண்டுவடம், கழுத்து பகுதி சுளுக்கு போன்ற பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், AI டெக்னாலஜியில் இருப்பவர்கள், கணினி துறையில் வேலை செய்பவர்கள் பெரிய புகழை பெறுவீர்கள். சம்பள உயர்வை பெறுவீர்கள். புதிய தொழில்களை தொடங்கும் யோகமும் ஏற்படும். கௌரவம், புகழ் ஏற்படும். மார்க்கெட்டில் முதலீட்டாளர்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஸ்டார்ட் அப் தொடங்க நினைப்பவர்களுக்கு எல்லா நல்ல காரியங்களும் இனி நடக்கத் தொடங்கும்.
வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதற்றத்தை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வரும். நல்ல வாய்ப்புகளும் வரப்போகிறது. பெரியவர்கள் உறவினர்களின் உடல் நலனின் அக்கறை செலுத்துவது நன்மைகளை தரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். கடன் பாதிப்புகளில் இருந்து மீண்டு வருவதற்கான யோகங்கள் உண்டாகும். தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். தேவையில்லாத குழப்பங்களை தவிர்ப்பதும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படக்கூடிய காலகட்டம். பழைய கடன்கள் அனைத்தும் நீங்கும் யோகம் ஏற்படும். கழுத்து, முதுகு, ஒவ்வாமை, அலர்ச்சி, சளி போன்ற பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கப் போகிறது. சுப காரியங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்க போகிறது. வெளியிடங்களுக்கு செல்வது, தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வது, கோவில்களுக்கு செல்வது, ஹோட்டல்களுக்கு செல்வது மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரும் அமைப்பு ஏற்படும். லாபங்கள் கிடைக்கப் போகிறது. முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகள் மேன்மையடையும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். அதிக அளவிலான நன்மைகள், யோகங்கள் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். நீண்ட மாதங்களாக இருந்த சங்கடங்கள் நீங்கும். காதல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உடற்பயிற்சி செல்வது நல்ல பலன்களை தரும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழில் உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நடக்கும் மாதமாக இருக்கும். விஷ்ணு வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றத்தை தரும். விஷ்ணு காயத்ரி, விஷ்ணு சகஸ்கர நாமம் கேட்பது, படிப்பது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு, சனி, சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அது ராஜயோகம் உருவாக்கும். அவர்கள் தங்கள் துறையில் தலைவராக மாறுவார்கள். சனி அவர்களுக்கு பொறுமைகளையும் நிலைத்தன்மையும் தருவார். குரு அவர்களுக்கு அறிவையும் ஆசிர்வாதத்தையும் தருவார். சுக்கிரன் அவர்களுக்கு கலை உணர்ச்சியும் செல்வ வளத்தையும் வழங்குவார். இந்த மூன்று கிரகங்களும் இணைந்தால் அவர்கள் வாழ்வில் பணம், புகழ், வலிமை, உயர்வு அனைத்தும் தாமாக வரும். அவர்கள் ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவராகவோ, அரசியல் வட்டாரத்தில் முன்னேற்றம் காணவோ அல்லது தங்கள் துறையில் தனித்த அடையாளத்தை உருவாக்கவோ வாய்ப்புகள் பெருகும். ரிஷபராசிக்காரர்கள் தெய்வத்தை நம்புவார்கள். ஆனால் அவர்கள் அதை மன அமைதிக்காக நாடுவார்கள். அவர்கள் விரதம், வழிபாடு, தியானம் ஆகியவற்றை முறையாக செய்வார்கள். அவர்களுக்கு மிக நெருக்கமான தெய்வங்கள் பெருமாள், பராசக்தி, முருகன், பசுபதிநாதர். அவர்கள் வீட்டில் நவராத்திரி, தீபாவளி, தைப்பொங்கல் போன்ற விழாக்களை பெருமையுடன் கொண்டாடுவார்கள். அவர்களின் வீடு தெய்வ வாசம் நிறைந்த வீடு எனப்படும்.
சனி பிரதோஷம், வெள்ளிக்கிழமை விரதம், குரு வழிபாடு இவைகள் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெருக்கும். தங்களின் வழிபாட்டில் ஒளி முக்கியம். ஓம் நமோ நாராயண, ஓம் சாந்தி சாந்தி என்ற மந்திரங்கள் அவர்களின் மனதை அமைதிப்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, இளம் சிவப்பு, மஞ்சள், தங்க நிறம். இந்த நிறங்களில் உடை அணிவது, வீடு அலங்கரிப்பது அல்லது தங்கள் அலுவலகத்தில் பொருட்களை வைப்பது அவர்களின் அதிர்ஷ்ட ஆற்றலை அதிகரிக்கும். அதே போல அதிர்ஷ்ட ரத்னம் எமரால்டு, அதாவது மரகதம். இது அவர்களின் சிந்தனையை தெளிவாக்கும், மன அமைதிகளை தரும், பண வசதி வளர்க்கும். வெள்ளிக்கிழமைகளில் வலது கையில் அணிந்தால் சிறந்த பலன் தரும். அதிர்ஷ்ட நாள் வெள்ளிக்கிழமை. திங்கட்கிழமை. அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி தரும் 3 முக்கிய ரகசியங்கள். பொறுமை. அவர்கள் எப்போது மெதுவாக நடந்தாலும் ஒரு நாள் உச்சியை அடைவார்கள். உழைப்பு. அவர்களின் கைகள் தங்கம் போல, எந்த வேலைகளையும் மதிப்புடன் செய்வார்கள். நம்பிக்கை. அவர்களின் மனதில் தெய்வ நம்பிக்கை இருந்தால் அவர்களை யாரும் வீழ்த்த முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் தங்களை நம்பி முன்னேறினால் அவர்களை யாரும் தடுக்க முடியாது. அவர்கள் வாழ்வை ராஜயோக வாழ்க்கையாக மாற்றுவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் காதல் ஒரு தங்க மணமாலையாக இருக்கும். மென்மையும் நிலைத்தன்மையும் சேர்ந்த கலந்த ஒன்று. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அந்த நபரை முழு இதயத்துடன் நேசிப்பார்கள். அவர்கள் காதலில் விளையாட மாட்டார்கள், நம்பிக்கையுடன் நடப்பார்கள். அவர்களின் காதல் வெளிப்பாடுகள் வார்த்தைகளால் குறைவாக இருந்தாலும் அது செயல்களில் ஆழமாக தெரியும். ஒரு சிறிய பரிசு, ஒரு மென்மையான புன்னகை, அதேபோல் ஒரு அமைதியான பார்வை. அவர்களின் அன்பு சத்தமில்லாமல் உணர்வாக வெளிப்படும். அவர்கள் காதல் உறவில் மிகுந்த உண்மையுடன் இருப்பார்கள். அவர்களிடம் இருந்தால் பாதுகாப்பும் நம்பிக்கையும் நிம்மதியும் கிடைக்கும். அவர்கள் துணைவரின் மனதை படித்து புரிந்து கொள்வதில் வல்லவர்கள். ரிஷபராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் பாக்கியசாலி. அவர்கள் தங்கள் துணையிடம் அன்பும் மரியாதையும் காட்டுவார்கள். அவர்கள் உறவுகளை காட்டுப்பட்டால் அல்ல, கவனத்தால் காப்பார்கள். திருமணத்தில் அவர்கள் அமைதிகளையும் சிரிப்பையும் விரும்புவார்கள். சண்டைகள் வந்தாலும் அதை வாதமாக மாற்ற மாட்டார்கள், புரிதலாக மாற்றுவார்கள். அவர்களின் துணைவர் அவர்களுடன் இருந்தால் வாழ்வு முழுவதும் ஒரு நிலையான அடித்தளமாக மாறும். குரு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் திருமண வாழ்க்கை தெய்வீக ஆசீர்வாதம் போல இருக்கும். அவர்கள் தங்கள் குடும்பத்தில் அன்பும் வளமும் நிரம்பி வழியச் செய்வார்கள். ரிஷபராசிக்காரர்களின் பிள்ளைகள் அறிவில், கலையில், பண்பில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கம், பொறுமை, மனநிலை ஆகியவற்றை சிறுவயதிலிருந்தே கற்பிப்பார்கள். அவர்களின் பிள்ளைகள் பெற்றோரின் பெருமையாக மாறுவார்கள். ஐந்தாவது வீட்டில் குரு அல்லது சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஒருவர் அரசியலில் அல்லது தொழில்நுட்பத்துறையில் பெயர் பெறலாம். மற்றவர் கலை, இசை, படைப்பாற்றல் வழியில் பிரபலமடைவார்களா. அவர்களின் குழந்தைகள் ரிஷபராசியின் பெருமை என அழைக்கப்படுகிறார்கள். ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையாகவே வலிமையான உடல் அமைப்புடையவர்கள். அவர்கள் உணர்வை நேசிப்பவர்கள். அதனால் சுவைமிகு உணவுகள் மீது ஈர்ப்பு அதிகம் இருக்கும்.
ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் உடல் நலனை காக்கும் ஆற்றலும் உண்டு. அவர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கிய பிரச்சனைகள் தொண்டை, கழுத்து, வயிற்று, எடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதற்கான தீர்வு சிறிது நேரம் தியானம், நடைப்பயிற்சி, இயற்கை உணவு மற்றும் போதுமான தூக்கம். அவர்கள் மன அமைதி பெற்றால் உடல் தானாக ஆரோக்கியமாக மாறும். அவர்களுக்கு இசை, தோட்டம், நீர், இயற்கை போன்றவை ஆன்மீக மருந்தாக செயல்படும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் மன அமைதியை தங்கள் உயிராக நினைப்பார்கள். அவர்கள் தியானம், பிரார்த்தனை, நம்பிக்கை, இயற்கை ஆகியவற்றுடன் ஒருங்கிணைந்தவர்கள். அவர்கள் நம்பிக்கை வைத்தால் அதை முழு மனதுடன் செய்வார்கள். அது எப்போதும் அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். அவர்களுக்கு அமைதி என்பது ஒரு வாழ்வியல் மதிப்பு. தங்கள் வீடு அமைதியாக இருக்க வேண்டும், மன அமைதியாக இருக்க வேண்டும். இதுதான் அவர்களின் தத்துவம். அவர்கள் தங்களுடைய ஆன்மீகம் வழியாக வாழ்க்கையில் ஒளி காண்பார்கள். சில ரிஷபராசிக்காரர்கள் 40 வயதிற்கு பிறகு ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள். சிலர் தங்கள் நம்பிக்கையால் பெரும் தியாயமான அனுபவம் பெறுவார்கள். அவர்கள் இறுதியில் உழைப்பின் வழி ஆன்மீகத்தை அடைந்தவர்களாக மாறுவார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான எழுச்சி. அவர்கள் ஒரு நாள் பெரிய செல்வந்தர்களாக, பெருமை கூடியவர்களாக, தெய்வீக நம்பிக்கை கொண்டவர்களாக மாறுவார்கள். அவர்களின் வயதின் இறுதியில் அமைதி, பெருமை, நிம்மதி எனும் மூன்றும் அவர்களின் சுற்றிலும் விலையாக இருக்கும். அவர்களின் வாழ்க்கை உலகத்திற்கு ஒரு பாடம். அவசரமில்லாமல் நடந்தாலும் உண்மையாய் நடந்தால் நிச்சயம் உச்சி கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையின் முடிவில் மக்கள் அவர்களை நினைப்பார்கள். அவர்கள் சத்தமாக வாழவில்லை, ஆனால் சத்தமாக வாழ்ந்தவர். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் தொழில் வாழ்க்கையில் அமைதியாக செயல்பட்டு அதிசயமான பலனை பெறும் வகையைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் எந்த துறையிலும் இருந்தாலும் பொறுமை, உழைப்பு, நேர்மை மூன்றாலும் முன்னேற்றம் அடைவார்கள். அவர்கள் ஒரே வேலைகளை தொடர்ந்து செய்யும் ஆற்றல் உடையவர்கள். அவர்களுக்கு மாறாத முயற்சி என்பது ஒரு வழிபாடு. அவர்களிடம் பொறுப்புணர்ச்சி மிகுந்திருக்கும். அதனால் மேலாளர்களால் நம்பிக்கை பெறுவார்கள். அவர்கள் நிதி, கட்டிடம், வங்கித்துறை, கல்வி, விவசாயம், கலை, பங்குச்சந்தை, நிலம் சார்ந்த துறைகளில் மிகுந்த வளர்ச்சி பெறுவார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிலையான உயர்வை உருவாக்குவார்கள். வேகமாக அல்ல, ஆனால் உறுதியான அடிப்படையில். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வணிகம் செய்வதில் மிகுந்த திறமைசாலிகள். அவர்கள் சின்ன யோசனைகளையும் பெரிய வெற்றியாக மாற்றும் திறன் உடையவர்கள். அவர்களின் முக்கிய பலம் நிதானம், கணக்கு, திட்டமிடல், நம்பிக்கை. அவர்கள் ஒரே இடத்தில் 10 ஆண்டுகள் உழைத்தால் அதே இடத்தை தங்கள் பெயரால் புகழ் பெறச் செய்வார்கள். அவர்களின் வணிகம் எப்போதும் நிலையாக இருக்கும். சந்தை மாற்றங்கள், போட்டிகள் எதுவும் அவர்களை வீழ்த்த முடியாது. அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு வணிக வளர்ச்சிக்கான பெரிய யோகம் உள்ளது. புது கிளைகள் திறப்பு, புதிய கூட்டாண்மை, வெளிநாட்டு சந்தை விரிவு போன்ற வாய்ப்புகளும் உருவாகும். ரிஷபராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் நீண்ட காலம் பணியாற்றுவதால் அவர்களின் அனுபவம் அவர்களுக்கே வலிமை. அவர்கள் ஒரு நாள் நிறுவனத்தில் முக்கிய பதவிக்கு வருவது நிச்சயம். அவர்களுக்கு மெதுவான எழுச்சி, நிரந்தர நிலை எனும் கர்ம ராசி பலன் உண்டு. அவர்கள் ஒரு நாள் தங்கள் துறையில் நம்பிக்கையின் தூண் என மதிக்கப்படுவார்கள். சமூகத்தில் அவர்கள் பேசும் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அவர்கள் ஆளுமையில் அமைதி, கம்பீரம், நிதானம் ஆகியவை கலந்திருக்கும்.
அதனால் அவர்கள் பெருமையுடன் மதிக்கப்படும் மனிதர்களாக மாறுவார்கள். ஏனென்றால் சில ரிஷப ராசிக்காரர்களுக்கு புகழ் பெறும் யோகம் பிறவியிலேயே இருக்கும். அவர்கள் கலை, இசை, யூடியூப், திரைப்படம், ஊடகம், அரசியல், வணிகம் போன்ற துறைகளில் தங்கள் பெயரை பிரபலமாக்குவார்கள். அவர்கள் பேசும் குரல் இனிமையாக இருக்கும். அவர்களின் முகத்தில் இயற்கை ஈர்ப்பு இருக்கும். அவர்களின் கையால் உருவான எந்த பொருளும் மக்களுக்கு பிடித்து போகும். அவர்கள் பெயர் ஒரு பிராண்ட் ஆகும். அவர்களின் முயற்சி உலகமே கவனிக்கும் வகையில் மாறும். நிலையாக உழைத்தால் ரிஷபராசி பிரபலமாக மாறும் என்பதும் சோதிட ரகசியம். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் நம்பிக்கை வைத்தால் தெய்வம் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தருவான். அவர்களுக்கு ஏற்ற தெய்வங்கள் சுக்கிர பகவான், பெருமாள். அவர்களுக்கு சிறந்த பரிகாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தெய்வத்திற்கு பச்சை மலர் அல்லது வெள்ளை மலர் அர்ப்பணிக்க வேண்டும். சுக்கிர மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சிக்ராய நமக தினமும் 16 முறை ஜபிக்கலாம். சனி பிரதோஷ நாளில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த வழிபாடுகள் அவர்களின் வாழ்க்கையில் செல்வ வளம், குடும்ப அமைதி, மன நிம்மதி ஆகியவற்றை பல மடங்கு அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தியானம் என்பது மன அமைதி வெறும் பொன்னான வழி. அவர்கள் காலை நேரத்தில் கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து 3 முறை ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட வேண்டும். பின்னர் மெல்லே கீழே உள்ள மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் கீம் லக்ஷ்மி நாராயண நமக. இந்த மந்திரம் ரிஷப ராசிக்காரர்களின் செல்வ அதிர்ஷ்டத்தை வளர்க்கும், உள் அமைதியை தரும் மற்றும் தீய எண்ணங்களை அகற்றும். தியானம் செய்யும் போது பச்சை நிற மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்தால் அதிர்ஷ்ட ஆற்றல் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் மனம், உடல், ஆன்மா மூன்றும் ஒன்றாக இணைந்து பிரகாசிக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் அவர்களின் உழைப்பின் கனிகளை முழுமையாக அனுபவிப்பார்கள். அவர்கள் உருவாக்கிய சொத்து, புகழ், நற்பெயர் அனைத்தும் நிலைத்திருக்கும். அவர்கள் தலைமுறைக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக மாறுவார்கள். அவர்களின் பெயர் உழைப்பின் அடையாளம், பொறுமையின் பெருமை, நம்பிக்கையின் ஒளி என சொல்லப்படும். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமல்ல, ஒரு புனித கதை. அவர்கள் அவசரமில்லாமல் நடந்தார்கள். ஆனால் அவர்கள் சென்ற இடம் வரலாறு ஆனது. மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதமான ஆனால் உறுதியான ராஜயோகம் உடையவர்கள். அவர்கள் பிறப்பிலிருந்தே சுக்கிரனின் அருளால் அழகு, ஆடம்பரம், செல்வம், சுகம் ஆகியவற்றுக்கு உருவானவர்கள். ஆனால் இந்த யோகம் உடனடியாக வெளிப்படாது. அது அந்த காலத்தால் உருவாகும் ஒரு ராஜமார்க்க யோகம். அவர்களின் வாழ்க்கை முதல் பாகம் சோதனை, இரண்டாம் பாகம் சாதனை, மூன்றாம் பாகம் சிறப்பும் புகழும் சேரும் ராஜயோகம். அவர்கள் ஒரு நாள் தங்கள் சொந்த நிலம், வீடு, வாகனம், பணம், பதவி அனைத்தையும் அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு அரசியல், நிர்வாகம், கல்வி, வணிகம், கலை, ஊடகம் ஆகிய துறைகளில் நேர்வழியில் உயர்வு, பேராதிக்கம் பெறும் யோகமும் உண்டு. அவர்கள் எதையும் எளிதாக பெறமாட்டார்கள். ஆனால் அவர்கள் பெற்றதும் அதை யாராலும் இழக்க முடியாது. அந்த நிலைத்தன்மைதான் அவர்களின் ராஜயோகம். அவர்கள் வேகமாக ஓடமாட்டார்கள். ஆனால் ஒரு நாள் எல்லோரையும் முந்தி விடுவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக திறக்கும். ஆனால் திறந்தவுடன் நிறுத்த முடியாத அளவுக்கு வெளிச்சம் தரும்.
அவர்களின் அதிர்ஷ்டம் புதன், சுக்கிரன், குரு கிரகங்களால் வலுப்படும். அடுத்ததாக வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம். அவர்களுக்கு சொத்து, பதவி, புகழ், வணிகம், குடும்ப அமைதி அனைத்திலும் ஒரே நேரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் ஆசை பிறவியிலேயே இருக்கும். அவர்கள் எந்த நிலையிலும் என் சொந்த வீடு வேண்டும் என்ற மனதில் வைத்திருப்பார்கள். அது அவர்களின் நெஞ்சின் கனவு. அது நிறைவேறும் என்பது ஜோதிட ரகசியம். அது மட்டுமில்லாமல் நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது அல்லது புதிய இடத்தில் செல்வதற்கான சிறந்த காலகட்டமாக இருக்கும். சனி நான்காவது பாவத்தில் உச்சமோ குரு இரண்டாவது பாதத்தில் பார்வையோ இருந்தால் அந்த ரிஷபராசிக்காரர் தங்கள் வாழ்நாளில் குறைந்தது ஒரு வீடு அல்லது 2 வீடுகள் வாங்குவார். அவர்களின் வீடு செல்வ வளம் நிரம்பியதாக இருக்கும். அதன் வாஸ்து அவர்களுக்கே பொருந்தி அமைந்திருக்கும். அவர்கள் வீடு வாங்கும் போது வானம் கூட சிரிக்கும், இவர்கள் உண்மையில் அதிர்ஷ்டசாலிகள் என்று. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் மிக வலிமையானது. அவர்களின் ராசியில் சுக்கிரன் ஆட்சி செய்வான். அதனால் அழகான பொருட்கள், ஆடம்பரம், வாகனம் இவர்களின் வாழ்க்கை சின்னங்கள். அவர்களுக்கு கார்களுக்கான ஆர்வம் மிகுந்திருக்கும். முதலில் ஒரு சின்ன கார் வாங்கி தொடங்கி வருவார்கள். பின்னர் சில வருடங்களில் அதை காட்டிலும் உயர்ந்த விலை காரை வாங்குவார்கள். அவர்களுடைய வாகனம் அவர்களின் வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் அடையாளமாக மாறும். அதேபோல் கார் வாங்குதல் சாதாரணமல்ல, அது வாழ்க்கையின் ஒரு சின்ன வெற்றி விழா. வாகனம் வாங்குவது அவர்களுக்கு ஒரு கனவல்ல, அது அவர்களின் உழைப்பின் முடிவு. அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு செல்வம் சேர்க்கும் தன்மை இயல்பாகவே உண்டு. அவர்கள் செலவிடுவார்கள், ஆனால் ஒவ்வொரு செலவும் ஒரு முதலீடு போல இருக்கும். அவர்கள் சம்பாதிக்கும் பணம் நீர் போல் வராது, ஆனால் பாறை போல் சேர்ந்து நிற்கும். அவர்களுக்குள் உள்ள நிதி திறமை அவர்களின் வாழ்நாளில் இரண்டாம் பாதியில் வெளிப்படும். அவர்கள் தங்கள் நிதி முடிவுகள் மூலம் குடும்பத்தையும் தலைமுறைகளையும் உயர்த்துவார்கள். குரு 11வது பாவத்தில் வந்தால் சில ஆண்டுகளில் அவர்களின் சொத்து 3 மடங்கு உயரும். சுக்கிரன் வலிமையுடன் இருந்தால் அவர்களின் செல்வம் புகழையும் சேர்த்து கொடுக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் அடிக்கடி நினைப்பார்கள், எப்படி என் வாழ்க்கை அழகாக நிம்மதியாக இருக்க வேண்டும். அவர்களின் எண்ணமே ஆசிர்வாதம். அந்த எண்ணத்தின் பேரில் அவர்களின் வாழ்க்கை சுற்றமும் மாறிவிடும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.